ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது எப்போ கிடைக்குமோங்கிற ஒரு ஏக்கத்தோட தான் கன்னிராசிக்காரங்க இந்த நேரம் இருக்கிறீங்க. காசு பணம் இல்லாமல் அடுத்த பட்சங்க மனசுல நிம்மதி ஒன்று இருந்துட்டா போதும், வாழ்க்கையை நல்ல முறையில் கடந்துடலாங்கிற ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் இந்த நேரம் கன்னிராசிக்காரன்னு சொல்லலாங்க. ஆனால் அந்த நிம்மதி தான் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்குமே முன்னாடி விட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிறைய பாதிப்பு கொடுத்துருக்கோம். நல்லா இருக்கிற குடும்பத்தில் எதுக்கு தான் சண்டை வருதுன்னே தெரியாத அளவுக்கு சண்டை சச்சரவாக இருந்திருக்கும். சொந்த பந்த வகையிலும் கொஞ்சம் நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. பிள்ளைகள் வழியிலுமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லைனாலுமே வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. காசு பணம் எல்லாமே வந்த வழியும் தெரியல, போன வழியும் தெரியலங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் கிரக அமைப்பு பொறுத்த வரைக்குமே ஒரு சில மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பாக தான் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் இனி வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், இந்த நேரத்தில் இந்த ஒரு சில வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லப்படுது. அந்த வகையில் எந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் பகவான் தாங்க. கன்னி ராசியில உத்திர நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதமும், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு பாதமும் இதில் அடங்கியிருக்குது. அப்படி பார்க்குறப்ப இந்த காலகட்டம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், கன்னி ராசிக்கு பொதுவாகவே எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் பேச்சில் கவனம் கொடுக்கணுங்க. நீங்கள் இயல்பாகவே மற்றவங்கள பேச விட்டு ஆழம் பார்க்கறதுல கெட்டிக்காரங்க தான். ஆனால் உங்களையே ஆழம் பார்க்க இந்த நேரம் நிறைய பேர் காத்திருக்கிறாங்க. அதனால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த நேரம் வெளிச்சத்துக்கு வராத பல விஷயத்தை தட்டி கேட்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குதான் செய்யும். ஆனால் நீங்கள் மற்றவங்க விவகாரத்தில் தலையிட வேண்டாம், அது உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் பண வருமானத்தில் எந்த பாதிப்புமே இல்லை, வேலையில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்குது. பயப்பட வேண்டாம், எதை பார்த்து இந்த நேரம் பயப்பட வேண்டாம். பயம்தான் உங்களுக்கு பாதி பிரச்சனைக்கு காரணமே. அதனால உங்களுக்கு இந்த நேரம் உங்களால் எது முடியுமோ அதை செய்ய பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் தான். கன்னி ராசிக்கு முன்னாடி இருந்த மாசத்தை விட இனி வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே மாத தொடக்கத்திலையும் உங்க ராசிநாதன் புதன் தனஸ்தானத்துல இணைஞ்சிருக்கிறாரு. புத சுக்கிர யோகம். இது எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு அமைதி கிடைக்குங்க. அமைதியை எதிர்பார்த்து தான் ரொம்ப நாளாக காத்திருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும், மனசுலையுமே ஒரு நிம்மதி கிடைக்கும், நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. கடன் சுமை குறையும், தொழில் உத்தியோகத்திலுமே சிறப்பாக இருக்குது. ஏன்னா உச்சம் பெற்ற குரு சகாய சார்ந்து பார்க்கறதுங்கிறது எந்தெந்த வழியில இல்லாமல் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தர முடியுமோ அந்த வகையில நன்மையை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார்.
மாத தொடக்கத்துல குரு பகவான் உங்க ராசிக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டுல சுப செய்தி நடக்குங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வழியிலுமே சுப சடங்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு, சுப நிகழ்வு நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இது ஏற்படும். உங்க கடமையில நீங்க கண்ணுங்கிறதும் இருந்துட்டா போதும், எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயத்த தடை இல்லை. மொத்தத்துல நீங்க பாடுபட்டத்துக்கு ஒரு நல்ல பலன்கிறது இந்த காலத்துல கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் இந்த மாதத்தோட ரெண்டாவது வாரத்திலிருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குது. அண்ணன் தம்பிக்குள்ள இருந்த இந்த அரசியல் பொருளாதான் புருஷனாக தான் பேசியிருப்பீங்க. ஒரு நல்ல முகத்தை கொடுத்து பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கக்கூடிய இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த நிலைமை மாறும். மன ரீதியான ஒற்றுமைங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது சகோதர வழியில உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த கார்த்திகை இருபதாம் தேதிக்கு பின்னாடி எல்லாமே கொஞ்சம் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் கொடுக்கணுங்க. ஆரோக்கியத்துல தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். மன உறுதிங்கிறது குறையும். எது எதையோ நினைச்சு குழம்பி பயப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதனால கொஞ்சம் அதை தவிர்த்துக்கு பாருங்க. மன உறுதி ஒண்ணு இருந்துட்டா போதும், சிறப்பா இருக்குது. வருமானத்துல உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. என்ன ஒண்ணு, மத்தவங்களை நம்பி எந்த வேலையும் செய்யக்கூடாது. உங்களால முடியிற வேலையை மட்டும் செய்ய பாருங்க. கொஞ்சம் இந்த நேரம் செலவும் அதிகமாக தான் இருக்கும். அதனால செலவு திட்டமிட்டுக்கு பாருங்க. விருச்சிக ராசியில இந்த நேரம் புதனுடைய அமைப்பு உங்க ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் புதன் பகவான் வர்றப்ப உங்களுக்கு தொட்டது துலங்கும். இந்த மூன்றாவது வாரத்துல எல்லாமே தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. வீட்டுல கெட்டி மேல சத்தம் கேட்கும். கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். தொழில இருந்து குறுக்கீடு நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. இந்த நேரம் தோள் கொடுத்து உதவுறதுக்கு ஏதாவது ஒரு பந்தங்கிறது உங்களுக்கு உண்டாகிருங்க. வேலையிலுமே சலுகை கிடைக்கும். பொதுவாகவே இந்த நேரம் பொறுப்பு அதிகம்தான். வியாபாரம் தொழில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களில் ஏற்பட போகுது. பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழசை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாங்க. உங்க திறமை உங்களை விட்டு எங்கேயும் போகாது. அதனால திறமை வளர்க்க பாருங்க. திறமை வெளிப்படுத்த தயங்காதீங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி கொஞ்சம் பேச்சுவார்த்தையில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பெண்கள் நீங்க கவனம் கொடுக்கணும். நீங்க சாதாரண பேசுற விஷயம் கூட மற்றவங்க பார்வைக்கு அது தப்பாக தான் தெரியும். அதனால பேசுற பேச்சுல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். தொழில் வியாபாரம் சுயதொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் பாதிப்பு இல்லை. என்ன ஒன்று கொஞ்சம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய தொந்தரவுங்கிறது கொடுக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்கிறதால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தாங்க. சகாயஸ்தானத்துல மாதம் முழுவதுமே சூரியன் இருக்கிறாரு. வாழ்க்கையில நெருக்கடிங்கிறது குறைக்க பார்ப்பாரு. இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தான். தைரியம், தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. நினைச்ச வேலை நினைச்சபடி நடக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. அதுக்கு நீங்க முயற்சி கொடுத்தா போதும். எடுக்கிற முயற்சி நல்லபடியாக முடியும். சுய தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஒத்துழைப்பு கிடைக்குங்க.
அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அற்புதமாக தான் இருக்குது. உங்கள் பலம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியல. உங்கள் பலம் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அடுத்தடுத்து சிறப்பு தான். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பொறுப்பு பதவி கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அரசு வழி சம்மந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே சிறப்பான பலன் தாங்க. அதுவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் பல நல்ல பலன் காத்திருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. சகோதர வகையில் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே நெருக்கடி இல்லை. வியாபாரம் தொழிலையும் நல்ல பலன் தான். வேலையிலுமே இடமாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்புங்க இருக்குது. நீங்கள் இந்த சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சந்திராஷ்டம தினம் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் ஒன்று ரெண்டாம் தேதிங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு கொஞ்சம் சந்திராஷ்டம தினமாக இருக்கும். அதிர்ஷ்ட நாள்னு பார்க்குறப்ப இந்த மாசத்துல இந்த பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தெட்டாம் தேதி எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அமைஞ்சிருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எடுக்கிற வேலை நல்லபடியாக முடியுங்க. இந்த மாதம் யோகம்தான். சத்ரு ஜெயஸ்தானத்துல இந்த நேரம் சனி இந்த நேரம் அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை, இது வரைக்கும் இருந்த நெருக்கடிங்கிறது ஒவ்வொன்றா விலகும். வியாபாரம் தொழிலில் சிறப்பான பலன் தான். இழுபறியாக இருந்த வேலையெல்லாமே நீங்கள் மனசு வச்சிங்கன்னா போதுங்க, நல்லபடியாக முடியும். அதாவது அதில் கவனம் கொடுத்து ஒரு முயற்சி ஒரு படி நீங்கள் கொண்டுட்டு வந்தீங்கன்னா அடுத்தடுத்து சிறப்பு தாங்க. வேலையிலுமே ரொம்ப நாள் கனவு நனவாகும். உடல்நிலையில இருந்த பாதிப்பு விலகுது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த நிலைமை மாறுது. எடுக்கிற வேலை சாதகமாக முடியும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே சிறப்பு தான். வெளிவட்டாரத்துலேயும் சரி வீட்லேயும் சரி உங்களுக்கு இந்த நேரம் அற்புதமான பலன் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனக்குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க. இந்த வேலை செய்யலாமா வேண்டாமான்னு. அந்த மனக்குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய நேரம் தான். தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு கிடைக்கும். ராசி அதிபதி புதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. நீங்க நினைச்சதை அடையக்கூடிய நேரம் தான். படிப்புல கொஞ்சம் நேரம் மாணவர்கள் நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அற்புதமா இருக்குது. குடும்பத்திலையும் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசத்துல ரெண்டு மூணாம் தேதி சந்திராஷ்டம தினமா அமைஞ்சிருக்குது. அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பதாம் தேதி எல்லாமே அதிர்ஷ்டகரமான நாட்கள் தான். நீங்க பெருமாள் வழிபாட்டை இந்த நேரம் செஞ்சுக்க பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசுல மன வலிமை ஒன்று இருந்துட்டா போதுங்க, இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே சாதகமா முடியும். தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் பொறுத்த வரைக்குமே முயற்சி ஸ்தானத்துல ஆட்சியா இருக்கிறதால நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா எந்த வேலையிலையும் கவனம் கொடுக்கணும். கண்டிப்பா அது நல்லபடியா முடியும். புதுசா இடம் வீடு வாங்குறது இது சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லபடியா நடக்கும். மருத்துவத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்க, இந்த உணவகம் வச்சு நடத்தக்கூடியவங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பா இருக்குதுங்க. காவல்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு செல்வாக்கு மதிப்பு மரியாதைங்கிறது வசந்து வரும். தடைப்பட்ட வேலை உங்களுக்கு நல்லபடியாக முடியும். சொத்து விவகாரத்துல இருந்த பிரச்சனை உங்களுக்கு சிறப்பா முடியக்கூடிய வாய்ப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் வேலையிலே சிறப்பு தான். சூரியன் மாதம் முழுவதுமே இருக்கிறதால செல்வாக்குங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் இருக்கும். இதுக்கு முன்னாடி இல்லாமல் நிறைய விஷயங்கள்ல ஒரு மதிப்பு மரியாதை இழந்து நின்று இருப்பீங்க. கடந்த காலத்துல இப்ப நிறைய நெருக்கடி கொடுத்துருக்கோம். அது எல்லாமே அப்படியே மாறுது. இந்த மாசத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் தான். பொருளாதார நிலைன்னு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு புதுசா வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த கனவு நனவாகும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இணக்கமான சூழ்நிலை தான். உடல்நிலையில இருந்த பாதிப்பு விலகுது. வேலையில இருந்த பல விஷயம் உங்களுக்கு தடைப்பட்டது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பண வருமானம் சிறப்பா இருக்குது. சேமிப்பு பார்த்தாலும் சிறப்பா இருக்குது. குடும்பத்துல இருந்த நெருக்கடியுமே பெருசா இல்லை. இந்த நேரம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு திருத்தணி முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல இருபத்தி ஏழு டிசம்பர் மாசத்துல அஞ்சு ஒன்பது பதினாலாம் நாட்கள் பதினாலு நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அமைஞ்சிருக்குது. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்புங்கிறது இல்லை. நிறைய நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான், நன்மை தரக்கூடிய அமைப்பு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.